உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அதை நான் செய்வேன், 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 செய்வேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய கிருபையில எல்லாரும் நலமுடன் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். அப்படிதானே? சூப்பர். இந்த விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாக இன்றைக்கும் ஒரு வேதவசனத்தை உங்க முன்னால் வைக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது, அதை நான் செய்வேன் என்று நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அதை நான் செய்வேன், செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் செய்வேன், அதை நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நமக்கு செய்கிறதற்கு யாருமே இல்லை. எல்லாருமே செய்யாமல் எந்த அளவுக்கு எஸ்கேப் ஆகணுமோ அப்படி தான் ஆகுறாங்க. நமக்கு ஒரு காரியம் செய்யணும்னா, நமக்கு ஒரு உதவி செய்யணும்னா மனம் வந்து செய்கிற பிள்ளைகள் கொஞ்சம் பேர் தான். ஆமாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அண்ட சராசரங்களை படைத்தவர், நமக்காக ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் செய்வேன்னு சொல்றார். எனக்கு யார் செய்வான்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஒரு மனுஷன் செய்யாததை, சொந்த பந்தம் செய்யாததை நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவரா வாலண்டியரா வந்து சொல்றார், நான் செய்வேன். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நான் செய்வேன். அதுவும் எதை செய்வாராம்? அதை நான் செய்வேன் என்று கர்த்தர் ஒன்றை குறிப்பிட்டு சொல்றார். அதை நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதை நான், எதை வசனம் சொல்கிறது, நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதை, நாம எதை கேட்கிறோமோ அதை நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு மற்றவர்கள், உலக பிரகாரமான உள்ளவர்கள், அவர்கள் செய்யக்கூடியதைத்தான் நமக்கு செய்வார்கள்.
நாம கேட்கிறத செய்யறதற்கு யாருமாலே முடியாது. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், அழகாக சொல்லப்படுகிறது, நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை. நீங்க எதை கேட்குறீங்களோ அதை நான் செய்வேன்ட்டு நான் சொல்ல முடியாது, ஏன்னா என்னால் முடியாது. ஆனால் வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவர், அண்ட சராசரங்களை சிருஷ்டித்து ஆள்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அப்படின்னா இன்னைக்கு நாம கேட்கிறதா நம்முடைய வேலை. நம்ம கேட்டால் கர்த்தர் அதை நமக்கு செய்வார். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்க நினைக்கலாம், ஐயோ நான் என்ன கேட்டிருக்கேன், ஒண்ணுமே கர்த்தர் செய்யலையே. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இவ்வளவு கேட்டிருக்கிறேன். கேட்கிறதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது, கேட்கிறதற்கு ஒரு முறை இருக்கிறது. இந்த வசனத்துல சொல்லப்படுகிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எவைகளை நீங்கள் கேட்கிறீர்களோ அவைகள் உங்களுக்கு செய்யப்படும். அப்போ நம்ம இது வரைக்கும் எப்படி கேட்டிருக்கோம்? ஆண்டவருடைய நாமத்தினால கேட்டிருக்கிறோமா? இனி இதுக்கு முந்தின வசனத்துல சொல்ல பார்த்தீங்கன்னா, பிதா மகிமைப்படும்படியாக என் நாமத்தினால எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். அப்போ ஆண்டவருடைய நாமத்தினால் நம்ம கேட்கிறது பிதா மகிமைப்படுவாரா? பிதா மகிமைப்படும்படியான காரியங்களை நான் கேட்கிறேனா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சும்மா ஒரு காரியத்தை கேட்டா அதை நான் செய்வேன்னு சொல்லலை. ஆண்டவருடைய நாமத்தினால கேட்கணும். என் நாமத்தினாலே கேட்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்க வேண்டும். நீங்க கேட்கிற காரியம் பிதா மகிமைப்படும்படியான காரியமா? நிறைய பேர் யோசிக்கிறோம், ஐயோ நான் கேட்டது பிதா மகிமைப்படுவாரா? பிதா மகிமைப்படும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எதை கேட்கிறோமோ அது உங்களுக்கு கர்த்தர் செய்வார். சும்மா கேட்கறது எல்லாத்தையும் செய்கிறவர் அல்ல. நீங்கள் கேட்கிற காரியம் ஒன்று, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்க வேண்டும். ரெண்டாவது, நீங்க கேட்கிற காரியத்தின் நிமித்தமாக பிதா மகிமைப்படணும். அப்பந்தான் அந்த காரியத்தை கர்த்தர் செய்வார். இன்னைக்கு நாம கேட்கிற காரியம் ஆண்டவருடைய நாம மகிமைப்படுகிறதாக இருக்கிறதா? நீங்க இன்னைக்கு ஒரு சுகத்தை கேட்குறீங்க, அந்த சுகம் கர்த்தர் உங்களுக்கு தரும் பொழுது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கும் பொழுது அது தரப்படுமையானால் அதன் நிமித்தமாக நீங்கள் ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளையாக இருப்பீர்களேயானால் அதை உங்களுக்கு செய்வார்.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்கிற காரியம் இயேசுவின் நாமத்தினால கேட்டிருக்கிறேனா? நான் அப்படியே இயேசுவின் நாமத்தினால கேட்கிற காரியத்தின் நிமித்தமாக பிதா நாம மகிமைப்படுமா? பிதா மகிமைப்படுவாரா? யோசிச்சு பாருங்க. எனக்கு அருமையான தேவ ஜனமே, என் ஆண்டவர் இன்றைக்கு இன்றைக்கு நீங்க கேட்கிறத நான் செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். அதை நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால பிதா மகிமைப்படும்படியாக எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு செய்வார். அது என்ன காரியமானாலும் சரி, சாத்தியமற்றதாக இருக்கலாம், செய்வார். நடக்க கூடாதவைகளாக இருக்கலாம், செய்வார். நடக்க முடியாதவைகளாக இருக்கலாம், செய்வார். எனக்கு அருமையான தேவ, இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஆண்டவரே, நான் கேட்குற காரியம் நீர் எனக்கு செய்ய போகிற காரியத்தினால உம்முடைய நாம மகிமைப்படணும், பிதா மகிமைப்படணும். பிதா மகிமைப்படும்படியான காரியத்தை நான் கேட்க போறேன், எனக்கு அதை நீங்கள் செய்யணும்னு சொல்லி கேட்டுங்க. நீங்கள் கேளுங்க, கர்த்தர் உடனே செய்வார், உடனே செய்வார், உடனே செய்வார். பிதா மகிமைப்படும்படியான காரியத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கேட்கும் பொழுது அது உடனே உங்களுக்கு செய்யப்படும். அது சுகமாயிருக்கலாம், அது வேலையா இருக்கலாம், எதிர்கால காரியமாக இருக்கலாம், பொருளாதார காரியமாக இருக்கலாம், ஆவிக்குரிய காரியமாக இருக்கலாம். கர்த்தர் அதை செய்வார். கேளுங்க, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேளுங்க, பிதா மகிமைப்படும்படியாய் கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு அதை செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட நான் செய்வேன், அதை நான் செய்வேன் என்று சொல்லி ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொன்ன கர்த்தர் பிதா மகிமைப்படும்படியாய் இன்னையிலிருந்து நாங்கள் கேட்க போறோம்யா. பிதா மகிமைப்படும்படியாய் நாங்கள் கேட்கிற காரியத்தை ஆண்டவர் செய்து ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் கேட்கிற காரியம் பிதா மகிமைப்படும்படியான காரியங்களை இன்றைக்கே பிள்ளைகளுக்கு செய்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நாமத்தினால் கேட்கிற காரியங்கள் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு வாய்க்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, என்னென்ன காரியத்தை கண்ணீரோடு கேட்கிறாங்களோ, பிதாவின் நாம மகிமைப்படும்படியாக கேட்கிறாங்களோ, அத்தனை காரியத்தை பிள்ளைகளுக்கு நிறைவேற்றுங்கப்பா. கேட்கிற சுகம், கேட்கிற எதிர்கால வாழ்க்கை, கேட்கிற வேலை வாய்ப்பு, கேட்கிற ஆவிக்குரிய நன்மைகள், கேட்கிற தொழில் காரியங்கள், கேட்கிற கையின் பிரயாசத்தின் காரியங்கள் அத்தனையும் பிள்ளைகளுக்கு நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவன் செய்ய போறதற்காக நன்றி. கிருபைகள் பெருகட்டும். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய கிருபை தாங்கட்டும். இதிலும் பெரிதானவைகளை பிள்ளைகள் காண உதவி செய்யுங்க. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, பிதா மகிமைப்படும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கேளுங்க, கர்த்தர் அதை உங்களுக்கு செய்வார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.